Yenthai Ramanujamuni காணொளி காட்சி வழியாக இனிய மார்கழியில் சிறு காலை பொழுதில் உங்களோடு கூடி நமக்காக அவதரித்த திருமகளார் ஆண்டாள் நாச்சியார் பாடிக் கொடுத்த நற்பாமாலையில் தொகுக்கப்பட்ட உட்பொருள்களையெல்லாம் புதுவை பெண்பிள்ளை வார்த்தை என்கிற தலைப்பிட்டு உங்கள் முன்பே அர்ப்பணிக்கிறோம். படித்து இன்புற்று எங்கும் திருவருளும் குருவருளும் பெற்று சிறந்திட கோதையின் திருத்தாள்களில் பணிந்து நிற்கிறோம். புதுவை பெண்பிள்ளை ரகசியம் வார்த்தை பதினாலு. சங்கொடு சக்கரமேந்தும் தடக்கையன் என்றேனோ சங்கு தங்கு நங்கையைப் போலே. சம்சாரிகளுக்கு ருசி பிறந்து திருவடிகளில் தலை சாய்த்தவாறே ஒரு புறத்தே தேட ஒண்ணாதே இருள் தருமா ஞாலமன்றோ ருசி குலைந்து விடுமே திருவிலட்சணை செய்து கொள்ள எப்போது வருவார்களோ என்று எதிர்நோக்கியிருந்து வந்தவாறே வந்தவர்களை அதிகாரி அதிகாரி என்று ஆராய்ந்து பாராதே தடக்கைகளால் திருவிலட்சணை செய்யுமவன் என்றும், அன்றிக்கே கையன் என்றதால் சாஸ்திரபாணி என்றும், தடக்கையன் என்றதினால் சர்வர்க்கும் ஞான பிரதானம் பண்ண வல்லவன் என்றும், ஏந்தும் என்றதனால் சம்சார சாகரத்தில் இருப்போரை தாபத்ரயம் அதாவது ஆத்தியாத்மிகம் தன்னால் ஏற்படும்படியான தடை, ஆதி பௌதிகம் பிற உயிர்களாலே ஏற்படும் தடை, ஆதி தெய்வீகம் தெய்வாதீனமாய் ஏற்படும் தடை பாதியாவண்ணம் ஞானமாகிற தடக்கைகளால் ஏந்தி நிற்பவன் என்றும், அப்படி ஏந்தும்போது சங்கோடேந்தும் அதாவது உபதேச மொழிகளாலே சம்பந்த ஞானம் பிறப்பித்து அஞ்ஞான அந்தகாரத்தை போக்கி சேத்தனர்களை ஏந்தும். சக்கரம் ஏந்துகையாவது பார்வை செடியார் வினை தொகைக்கு தீ ஞானசாரம் நாற்பது என்கிறபடியே தன்னுடைய கடாட்ச வீக்ஷண்யத்தினால் திருவாழியாழ்வான் விரோதி வர்க்கங்களை தீக்குமா போலே ஆச்சாரியனும் வினை தொகைகளை தீக்கும். தேனார் கமலத் திருமாமகள் கொழுநன் தானே குருவாகையாலே இங்கனே சொல்ல குறையில்லை. அன்றிக்கே தன்னை பற்றினார்க்கு விவேக ஞானத்தை புகட்டி அஞ்ஞான அந்தகாரத்தை போக்கி தன்னோடொத்த ஞானானுஷ்டானங்களை உண்டாக்கி தானே ஸ்லாகித்து கையில் அபிமத வஸ்துவை ஏந்தி இருப்போரைப் போலே இருப்பான் ஆச்சாரியன் என்கிறது.
உள்ளுரை பொருள். எம்பெருமானார் திருவேங்கட அப்பனுக்கு சங்காழியை அளித்தருளினார். ஆதலால் திருவேங்கடமுடையான் சங்கினையும் சக்கரத்தினையும் ஏந்திக் கொண்டு காட்சியளிக்கிறார். அப்பனுக்கு சங்காழி அளித்த பெருமாள் என்கிற சிறப்பினையும் பெற்றார் எத்திராசர். ஆக எம்பெருமானாரால் நியமிக்கப்பெற்ற ஆச்சாரியர்களும் சேத்தனர்களின் உஜ்ஜீவனத்திற்காக சங்கு சக்கர முத்திரைகளை திருக்கைகளிலே ஏந்திக் கொண்டுள்ளனர் என்று சொல்லலாம். ஸ்ரீ விஷ்ணு புராண சாயை. கண்ணபிரான் அவதரிக்கும் காலத்தில் திருவாழியும் திருச்சங்குமாக தோன்றினான். அது கண்டு அஞ்சி, அப்பனே இவ்வாயுதங்களை மறைத்துக்கொள் மறைத்துக்கொள் என்றனர் தேவகியும் வசுதேவரும். கண்ணனும் மறைத்து கொண்டான். ஆகில் ஆய்ச்சியர்கள் சங்கொடு சக்கரமேந்தும் தடக்கையன் என்று கூறினால் பொருந்துமோ என்னில், நெய்த்தலை நேமியும் சங்கும் நிலாவிய கைத்தலங்கள் வந்து காணீரே கணங்குழையீர் வந்து காணீரே பெரியாழ்வார் திருமொழி கூறியதான நுதியையுடைய திருவாழியும் திருச்சங்கும் பொருந்தியிருக்கிற திருக்கைத்தலங்களை வந்து காணுங்கள் என்று யசோதை பிராட்டி ஆய்ப்பாடியில் பெண்டுகளை அழைத்து காட்டியதாக அமைந்துள்ளது இப்பாசுரம். ஆதலால் உகந்தவருக்கும் சங்கு சக்கரங்களோடு உகவாத பகைவர்கட்கு மறைத்தும் காட்சியளித்ததாகத் தெரிகிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர்வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர்வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான். செங்கல் பொடி கூரை வெண்பல் தவர்த்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றார். செங்கல் பொடி கூரை வெண்பல் தவர்த்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய். சங்கொடு சக்கரம் ஏந்தும் கையில் பங்கைய கண்ணானை பாடலோரும் பாவாய். சங்கோடு சக்கரம் ஏதும் தட கையில் பங்கைய கண்ணானை பாடலோரும் பாவாய். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர்வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவி.